Om sakthi. ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, எதற்கும் பயப்படாதே. இனி எதுவும் உன்னை நெருங்காது. உன் மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளன. அதனால்தான் என்ன செய்வோம் என்று கலங்குகிறாய். என் செல்ல குழந்தையே, எப்பொழுதும் என்னை நினைத்து என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இருக்கிறாய். இருந்தும் ஏன் பயப்படுகிறாய்? என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? மனக்குழப்பத்தில் இருந்து வெளியில் வர முடியாமல் தவிக்கிறாய். நீ வருத்தப்படுவதை பார்த்து என் மனம் வலிக்கிறது. நீயும் நான் கூறும் ஆலோசனைப்படிதான் நடக்கிறாய். அதில் எதுவும் குறையில்லை. துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். நீ வாழவே கூடாது என்றவர்கள் மத்தியில் தைரியமாக போராடி வெற்றி பெற்று விட்டாய். ஆனால் தனிமையில் அழுகின்றாய். அழாதே என் குழந்தையே. உன்னை காயப்படுத்தியவர்களே தன்னை உணரும் காலம் வந்துவிட்டது. உன் அம்மா நான் அனைத்தையும் உனக்காக நான் மாற்றுவேன். எல்லா கஷ்டங்களையும் துன்பங்களையும் பொறுத்து கொண்டு நானே துணை என்று இருக்கிறாய். என் பாதங்களில் சரணடைந்து விட்டாய். அப்படி இருக்க உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? என் கண்மணியே, கூடிய விரைவில் நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகின்றது. உன் வேண்டுதல்கள் எல்லாம் வலுப்பெற்று விட்டது. இனி எல்லாம் உன் வசம். நீ பார்த்து கொண்டே இரு. உன்னை காயப்படுத்தி அவமானப்படுத்தியவர்கள் மத்தியில் உன்னை தலை நிமிர செய்வேன். என் மீது முழு நம்பிக்கை வை. இது என் சத்திய சுபவாக்கு என்றும் பொய்க்காது. உன்னை காயப்படுத்தியவர்கள் மேல் கோபப்படாதே. பொறுமையோடு இரு. அவர்களுக்கு தக்க சமயத்தில் உரிய பாடத்தை நான் கற்றுக் கொடுப்பேன். நீ சந்தோஷமாயிரு. எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். பயப்படாதே என் குழந்தையே. இந்த வாழ்க்கைக்கான அர்த்தத்தை முதலில் புரிந்து கொள். நான் யாரையும் எப்பொழுதும் கைவிட மாட்டேன் என்பதை தெளிவாக புரிந்து கொள். என் பிள்ளையே, நான் தருவதை சந்தோஷமாக பெற்றுக்கொள். உனக்கு இப்பொழுதிலிருந்தே நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது என்று நினைத்துக்கொள். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். Om sakthi. ஓம் ஆதிபராசக்தி.